வெளிச்சம் கே.என்.செந்தில் அவர்களின் முக்கியமான ஒரு கட்டுரை தொகுதிகள் உள்ள நூல். இதில் வந்து அவருடைய நாவல் பற்றிய மதிப்பீடுகள் மற்றும் அவர் எழுதிய மற்ற எழுத்தாளர்கள் எழுதப்பட்ட கடிதங்கள், அப்புறம் மற்ற இதழ்களுக்கு கொடுத்த பேட்டிகள் அனைத்தும் இதில் வெளியாக இருக்குது. இன்னைக்கு உள்ள, அதாவது இந்த வருடத்தில் வந்த நான் பல பலதரப்பட்ட எழுத்தாளர்களோட மதிப்புரைகள் கட்டுரை தொகுதியில் வாசிச்சிருக்கேன். அதாவது நாவல் அல்லாது, புனைவு அல்லாது, அபுனைவு நாவல்கள், அபுனைவு எழுத்துக்கள். அதில் வந்து முக்கியமானதாக கே.என்.செந்தில் அவர்களுடைய புத்தகத்தை பார்க்குறேன். அதுக்கு முதல் காரணம் வந்து அவருடைய நேர்மை. நேர்மை எந்த ஒரு எழுத்தாளராக இருந்தாலும் அவர் என்ன தவறு செய்கிறாரு, எந்த இடத்துல வந்து ஒரு குறைபட்டுக்கிறாரு, எந்த இடத்துல அவரோட குறைகள் இருக்குதுங்கிறத அப்படியே கள்ளங்கப்படம் இல்லாமல் ஒரு எந்த ஒரு அதாவது வெளிப்படையாக சுட்டி காட்டுறாரு. அது அது அப்படி மட்டும் இல்லாமல் இதில் உள்ள ஒவ்வொரு கட்டுரை மேலேயும் வந்து ஒரு வித்தியாசமான முறையில் அமைஞ்சிருக்கு. எப்படியும் சொல்கிறோம்னா, ஒரு இடத்துல நாவல் எடுத்து எழுதுறாரு, அந்த நாவல் வந்து ஒரு நம்ம தமிழ் நாவலாக இருக்குது. இன்னொரு இடத்துல வந்து ஒரு வெளி வெளி ஒரு வெளி வெளி சார் கட் பண்ணிருக்காரு. அப்படி பார்த்தோம்னா தமிழ் இலக்கியத்தில் உள்ளவர்கள், தமிழ் இலக்கியத்தில் வெளியில் உள்ளவர்கள், அதாவது இந்திய இலக்கியத்தில் உள்ளவர்கள், அதை மீறி வந்து அதற்கு வெளியில் உள்ளவர்கள், வெளி வெளி வெளிநாட்டு எழுத்தாளர்கள். அப்படி பார்த்தோம்னா முக்கியமான சொல்லப்பட வந்து வந்து ஜாக் லண்டன் ஜாக் லண்டனோட சிறிதளவு இறைச்சி அப்படிங்கிற ஒரு கதையை எடுத்து அதை வந்து விமர்சித்து எழுதியிருக்காரு. அந்த சிறிதளவு இறைச்சி இறைச்சி வந்து ஒரு தமிழில் உள்ள இரண்டு முக்கியமான கதைகளோட ஒப்பிட்டு பார்க்கலாம். அது ஒன்று சொல்ல போனால் நகுலனோட ஒரு ராத்தல் இறைச்சி, அது வந்து ஒரு நாய் வந்து இப்படி பசியோட துடிக்குது தவிக்குது அப்படிங்கிறது ஒரு கதை. இன்னொன்று வந்து ஒரு புலிக்கலைஞன், புலிக்கலைஞன் சொல்லிட்டு நம்ம அசோகமித்திரனோட கதை. அந்த புலிக்கலைஞன்ல வந்து எப்படின்னா அந்த ஒரு புலிக்கலைஞன் எப்படி வந்து தன்னோட பசியோட வந்து ஒரு வாய்ப்பு தேடி வர்றான் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஒரு ராத்தல் சாரி சிறிதளவு இறைச்சி வந்து ஜாக் லண்டன் எழுதப்பட்ட கதை. அது வந்து ஒரு ஒரு வித்தியாசமான கோணத்தில் வந்து இதில் வந்து கட்டுரையாக கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் போ போகன் சங்கரோட இரண்டு முக்கியமான தொகுதிகளை வந்து இதில் வந்து விமர்சித்து எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வாசகசாலை கொடுத்த ஒரு பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, வாசகசாலைக்கு வந்து அதாவது இன்னைக்கு உள்ள எழுத்தாளர்கள் எத்தனையோ பேரை, நான் அந்த பேர் சொல்ல விரும்பல, எத்தனையோ எழுத்தாளர்கள் வந்து இவங்கெல்லாம் எப்படி நீங்கள் எழுத்தாளர்களாக சொல்ல முடியும், அதை ஒரு எழுதப்பட்டது எழுதுனது எல்லாமே ஒரு குப்பை கதைகள், குப்பை எழுத்துக்கள், இதை வந்து நீங்கள் வந்து முக்கியமாக எழுத்தாளர்களாக தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. இது வந்து அந்த வாசகசாலையோ வாசகசாலை மட்டும் செய்யலை, அதுக்கு வெளியில் உள்ளவர்களும் செய்கிறாங்க, அதாவது முக்கியமான எழுத்தாளர்களே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு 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 முக்கியமாக ஒரு ஒரு நியூஸ் பேப்பருக்கோ ஒரு சேனலுக்கோ கொடுக்குற பேட்டியிலே அவங்களே சுட்டி காட்டி அவங்களே வந்து எதிர்கேள்வி கேட்கிறார். அப்படிப்பட்டு அதே தான் இந்த நாவல் இந்த புத்தகம் முழுவதுமே வெளிப்பட்டிருக்கு. எல்லா இடத்துலையுமே வந்து அவர் வந்து அவருடைய கராரான அந்த விமர்சன தன்மையை வைக்கிறாரு. அதை முன்னிட்டு அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நம்ம ஒரு இலக்கிய ஒரு புதுசாக வர ஒரு இலக்கிய வாசகன், அதாவது சிறிதளவு அறிமுகம் இல்லை, தமிழ் இலக்கிய அறிமுகம் இல்லை, நவீன இலக்கிய வாசகன் வந்து என்ன புக்கெலாம் படிக்கலாம் அப்படின்னு நினச்சோம்னா இந்த நீல வெளிச்சத்தில் அவர் சொல்கிற புத்தகங்களே அவர் சொல்கிற ஒரு எந்தெந்த எழுத்தாளர் சுட்டி காட்டுறாரோ அவங்கள வாசிச்சா போதும். முக்கியமாக வந்து நீர்வழிப்படுவோம் வந்து இந்த வருஷம் சாகித்ய அகாடமி வாங்கியிருக்கு. இதை பற்றி நாலு வருஷத்துக்கு முன்னாடி முக்கியமாக சொல்லியிருக்காரு. நீர்வழிப்படுவோம் பற்றி வந்து எழுதியிருக்காரு. அதாவது கடந்த இருபது ஆண்டுகளில் வெளிப்பட்ட முக்கியமான வெளியிட்ட தமிழின் முக்கியமான நாவல்களில் நீர்வழிப்படுவும் அந்த இருபது வருட நாவல்களின் எந்த ஒரு நாவலுக்கு முன்னும் எதிர்த்து நின்று கேள்வி கேட்கக்கூடிய ஒரு தகுதியுடைய நாவல்னு சொல்லிட்டு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நீர்வழிப்படுவோம் எழுதியிருக்காரு. அந்த வருடத்துக்கு வந்து இந்த வருஷம் சாகித்ய அகாடமி கிடைச்சிருக்கு. அதே போல ஒரு எந்த அதாவது அதிகபட்சமாக நாவல்களையும் சிறுகதைகளையும் அவர் சொல்கிற விதங்கள் இருக்குல்ல, அது வந்து ஒரு முக்கியமானது, முக்கியமான பார்வைன்னு சொல்லலாம். மற்ற எழுத்தாளரோட தனிச்சு அவர் நேர்மையான ஒரு கராரான ஒரு முக்கியமான ஒரு அவரோட கண்ணோட்டத்தில் உள்ள ஒரு கோணலான ஒரு கோணத்தை வந்து முன்வைக்கிறாரு. அதன்படி பார்த்தோம்னா நம்ம கண்டிப்பாக வாசிக்கப்பட வேண்டிய அனைத்து புத்தகங்களும் இதில் இருக்குது. அவர் சொல்கிறத வச்சு வாசிச்சோம்னா இப்போ அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நம்ம ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். நன்றி. எனக்கு வந்து இந்த கதை தலைப்பினால ஒரு குழப்பம் இருந்துச்சு, அது அண்ணா தீர்த்து வச்சாரு. ஸோ அந்த ஒரு அந்த சிறிது இறைச்சி இருக்குல்ல, அதை வந்து ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தை பார்க்கலாம். சொல்ல போனா வித்தியாசமான கண்ணோட்டம். அந்த சிறிது இறைச்சி வந்து நம்மளுடைய அசோகமித்திரனோட புலிக்கலைஞன் அந்த கதைக்கு வந்து ஒப்பிட ஒப்பிட்டு நோக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான கதை அது. அதை வந்து எழுதியிருக்காரு. இதில் பத்தி எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை ஒன்று. மோகன் சங்கரை பத்தி சொல்லும் போது ஒன்று சொல்றாரு, முக்கியமான இரண்டு விஷயங்கள். ஒன்று வந்து வீழ்ச்சி, வீழ்ச்சியில ரெண்டு வீழ்ச்சி இருக்கு. ஒன்று நம்ம நண்பரோட வீழ்ச்சியை பார்க்கணும். அதை விட முக்கியமானது வந்து தன்னோட தந்தை, சின்ன வயசுல இருந்து ஹீரோவை பார்த்த ஒரு தந்தை வந்து ஒரு இடத்துல வீழ்ச்சி அடைகிறாரு அப்படின்னு சொல்லி மோகன் சங்கர் சொல்றதா சொல்லிட்டு இந்த கட்டுரையில கொடுக்குறாரு. இது மாதிரி இந்த கட்டுரைகள் முழுவதுமே வந்து ஆஹ் நம்மளா தொட முடியாத புள்ளிகள். நம்ம ஒரு சாதாரண வாசகரா வாசிப்போம், வாசிக்கும் போது அந்த கதையில ஒன்றி போய் வாசிப்போம், கதையில வந்து ஒரு கிளர்ச்சி அடைஞ்சு வாசிப்போம். ஆனா வந்து அதை மீறி வந்து நம்ம பார்க்காத ஒரு புள்ளி இருக்கும், தொடாத ஒரு புள்ளிகள் இருக்கும். எல்லாத்தையும் தொட்டு செல்றாரு ஆசிரியர். இந்த கட்டுரைகள் முழுவதுமே மதிப்பீடுகள் ஆகட்டும், உரைகள் ஆகட்டும், இதுல வந்த ஆஹ் ஆஹ் பேட்டிகள் ஆகட்டும், அப்புறம் வந்து ஆஹ் கடிதங்கள் ஆகட்டும். இதுல வந்து சுகுமாரனுக்கு ஒரு கவிதை எழுதியிருக்காரு, கடிதம் கடிதம் எழுதியிருக்காரு. முக்கியமான கடிதம் சொல்லலாம், அது முக்கியமான கடிதம். ஏன்னா சுகுமாரனோட சுகுமாரன் ஒரு அறியப்பட்ட கவிஞர், அவருடைய கவிதைகள் ரொம்ப படிச்சிருக்கேன், பிடிக்கும். ஒரு இளைய வாசகனா அவருக்கு வந்து இவரும் ஒரு இளைய வாசகர் தான் சொல்ல போனா. அதாவது சுந்தர ராமசாமியோட கடைசி சீடர் இவர் தான் சொல்ல போனா. இன்னைக்கு இருக்க தமிழ் இலக்கிய நவீன இலக்கியத்துல சுந்தர ராமசாமியின் கடைசி சீடர் இவர் தான். அவர் வந்து கடைசி சீடர் நம்மளோட இருக்கிறவர், ஒரு இளைய வாசகரா ஒரு இளைய ரைட்டரா இருக்கிறவர் வந்து அவர் முன்னோர்களுக்கு எப்படி கடிதம் எழுதுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதாரணம் தான் சுகுமாரனுக்கு எழுத அந்த கடிதம். மிக முக்கியமான கடிதம் இதுல இருக்குது. அது போல ஒவ்வொரு கட்டுரைகளுமே சரி ரொம்ப நேர்மை கடைபிடிச்சிருக்காரு. கட்டுரைகளாகட்டும் ஆஹ் விமர்சனங்களாகட்டும் ரொம்ப நேர்மை கடைபிடிச்சு எழுதியிருக்காரு. தமிழில் வந்த முக்கியமான ஒரு தொகுதி இதுவா இருக்கும், முக்கியமான ஒரு விமர்சன தொகுதி. ஆமா, நிச்சயமாக விமர்சன தொகுதி, முக்கியமான ஒரு கட்டுரை தொகுதி இதுவா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் எழுதியிருக்காங்க விமர்சனம் கட்டுரைன்னு சொல்லிட்டு, மோஸ்ட்லி ஜால்ரா அடிக்கிற தன்மையா தான் இருக்கும். எனக்கு பிடிச்ச ரைட்டர்னா அவங்கள பத்தி புகழ்ந்து நான் எழுதுவேன் அப்படின்னு தான் இருக்கும். ஆனா வந்து எந்த இடத்துலயும் அப்படி ஒரு, நான் ஃபுல்லா ரீட் பண்ணாரு, எந்த இடத்துலயும் அப்படி ஒரு கோணம் இவர்கிட்ட வந்து வெளிப்படவே இல்லை. எனக்கு பிடிச்ச ஒரு இவர், அதனால அவர் நல்லா எழுதணும் எங்கேயுமே வெளிப்படலை. அது மாதிரி அதே போல நம்ம இன்னைக்கு பாக்குறோம் நீர்வழிப்படுவோம். அதை பத்தி ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே நீர்வழிப்படுவோம் வந்து இன்னைக்கு உள்ள இருபது, அதாவது இருபது இந்த கடைசி இருபது நூ இருபது ஆண்டுகள்ல உள்ள எந்த ஒரு தமிழ் நாவலுக்கும் நிகரான எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு துணிச்சல் கொண்ட நாவல் சொல்லிட்டு நீர்வழிப்படுவோம் அன்னைக்கு எழுதியிருக்காரு. சரியா? அது போல ஒவ்வொரு நாவலுக்கும் ஒரு முக்கியமான, அதாவது எழுதப்பட்ட இதுல கொடுத்த ஒவ்வொரு குறிப்புகளுமே ஒரு முக்கியமான குறிப்புகள். நம்ம இதை மட்டும் படிச்சாவே அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நவீன இலக்கியத்துக்கு பயணப்பட பயணப்பட முடியும் நான் நம்புறது. இந்த ஒரு கட்டுரை தொகுதியில வாசிச்சு இதுல ஒரு குறிப்பிட்ட புத்தகங்களோ குறிப்பிட்ட கட்டுரை தொகுதிகளோ இல்ல குறிப்பிட்ட மற்ற விஷயங்களோ வாசிச்சாவே அடுத்த ஒரு அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு வந்து நம்ம வேற புத்தகமே வாசிக்க வேணாம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தொகுதி இது. ஸோ நண்பர்களை கேட்டுக்கிறே தான், எல்லாரும் வாங்கி வாசிங்க.
ஆஹ் முக்கியமான தொகுதி. இதை எழுதிய கே என் செந்தில் அண்ணாக்கு என்னுடைய நன்றிகள். அப்புறம்.
ஒரே ஒரு பத்தி மட்டும் படிக்கலாம்னு நினைக்கிறேன். நீர்வழி படுவு பத்தி இது அவார்டு வாங்குறதுக்கு முன்னாடியே எழுதப்பட்ட கட்டுரை இது. முந்தைய இரு நாவல்களில் இருந்து முற்றிலும் வேறுபட்டு எழுதப்பட்டிருக்கும் நீர்வழி பழு தேவி பாரதியின் படைப்பூக்கம் மிளிரும் தருணங்கள் நாவல் எங்கும் விரவி கிடக்கின்றன. வாசகர் பரப்பு பராக்கு பார்க்கவும் கற்பனையில் ஆழவும் அனுமதிக்காத படைப்பு இது. கைவிடப்பட்டவர்களின் கண்ணீராலான கதையை எவ்வித நெக்குறுதலும் இன்றி ஐயோ என ஓலம் எழுப்பாமல் வாசிப்பவரை தொந்தரவுக்கு உட்படுத்தும் படைப்பு. இந்நாவலை பெண்களால் எழுதப்பட்ட ஆண்களின் கதை என்று சொல்லலாம். குறைகளாகப்பட்டவற்றை சுட்டிக்காட்டி இருப்பினும் கூட ஆசிரியரின் மிகச்சிறந்த படைப்பு இதுவே. இந்நாவல் குறைந்தபட்சம் தென்னிந்திய மொழிகளிலேனும் மொழிபெயர்க்கப்பட வேண்டும். இது ஜனவரி இருபத்தி மூணு தமிழ் வழி வெளியாகி இருக்கிறது. வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் சார்.
இந்த தொகுதியை வெளியிட்டு பேசணும்னு கேட்டுக்கிட்ட உடனேயே ஒத்துக்கொண்ட சித்ரா பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் கார்த்திக் சாரதிக்கும் நன்றி. அது மட்டும் இல்லாமல் தொகுப்பை முழுவதும் படிச்சுட்டு இங்கே வந்து தன்னுடைய அபிப்பிராயங்களை முன் வச்சு என்னை ஊக்கப்படுத்தவும் இதில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டவும் செய்த திரு சித்ரா பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் கார்த்திக் சாரதிக்கும் என் அழைப்பை ஏற்று வந்த இலக்கிய நண்பர்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.